LAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி எதிர்கட்சி அந்தஸ்தை சுத்தமாக இழந்து விட்டது என்கிற லெவலுக்கு அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமை இருக்கிறது. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியோட மகன் சபரீசன் வந்து அமித்ஷாவோட பையனை சந்திக்க போறார் அப்படிங்கிற பொழுது, அப்போ பாஜக அதிமுக கூட்டணி தொடரும் என்கிற நிலைமையில தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை விட்டு நிர்மல் குமார் என்கிறவர் தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிறார். அவர் வந்து தவெக கட்சிக்கு, விஜய் கட்சிக்கு போறார். அப்ப அவர் அந்த கட்சிக்கு போறாருன்னா என்ன காரணம்? அண்ணாமலை தலைமையில இருக்கக்கூடிய அந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணி சேர்ந்தா அந்த இடத்துல எந்த முகத்தை வச்சுட்டு நம்ம இருக்கிறது? ஏன்னா அண்ண அண்ணாமலையை நம்ம அந்த அளவுக்கு மோசமா பேசிட்டோம். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலிடமாக, ஒரு காலி குடமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அவர் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சொல்றாங்க. அதே நேரத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவர்களெல்லாம் இணைந்து எடப்பாடி பழனிசாமியோட ஒரு அணி, வலுவான அணி அமைஞ்சிருந்தா நிர்மல்குமார் போன்றவர்கள் போயிருப்பதற்கான வேலை இல்லை. நிர்மல்குமார் போனதை வந்து நம்ம சர்வசாதாரணமாக எடுத்துக்க முடியாது. அவரும் செல்வந்தர், வசதி படைத்தவர், தேனி மாவட்டம், மதுரை மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு தென் மாவட்டங்களில் செல்வாக்கு படைத்தவர், மறவர் இனத்தை சேர்ந்தவர். ஆகையினால் அவர் வந்து விஜய் கட்சிக்கு போறதுனால குறைஞ்சபட்சம் முக்குலத்தோர் இன ஓட்டுக்களை குறைஞ்சபட்சம் அவரால் ஒரு மூன்று சதவீத ஓட்டுக்களை நிர்மல்குமார் அவர்களால் கொண்டு வர முடியும். ஆதவ அர்ஜுனால கொண்டு வர முடியுமா முடியாதாங்கிறது அது தெரியல. அவர் வந்து லாட்டரி, தனிப்பட்ட விஷயம், தனிப்பட்ட செல்வாக்கு காண்டி வர்றாருங்களாம். ஆனால் நிர்மல்குமார் நிர்மல்குமார் வந்து நிர்ம நிர்மல்குமார் வந்து பாஜகவில் வந்து அதிமுக வந்தார், அதிமுக வந்து தவெக போறாருன்னா கட்சி விட்டு கட்சி தாவினாலும் கூட அவருக்கான செல்வாக்கு தென் மாவட்டத்தில் இருக்கு. எப்படி தங்க தமிழ்ச்செல்வனுக்கு, டிடிவி தினகரனுக்கு என்று தென் மாவட்டங்கள்ல ஓ பன்னீர்செல்வத்துக்கு போல தென் மாவட்டங்கள் ஓரளவு செல்வாக்கு இருக்கோ, அதே போல நிர்மல்குமார் அவர்களுக்கு செல்வாக்கு இருப்பது என் இருக்கிறது என்பதை நம்ம மறுக்க முடியாது. அதே நேரத்துல ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் வந்து இடைத்தேர்தலில் இந்த சீமான் கட்சியினரும் பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களும் அடித்துக் கொள்கிறார்கள், ஒருவருக்கு ஒருவர் ப பெரிய அளவுக்கு சண்டை நடக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது பிரபாகரன் அவருடைய படத்தை திருமுருகன் காந்தி பயன்படுத்துகிறார், அவர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு மட்டும் பிரபாகரன் சொந்தமல்ல, எல்லோருக்கும் சொந்தமானவர். அனைத்து உலக தமிழ் தேசியவாதிகளுக்கும் தமிழர்களுக்கும் பாத்தியப்பட்டவர் மேதகு பிரபாகரன் என்பதை முதல்ல நாம் தமிழர் கட்சியினர் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப வேளாண்மை துறையில தட்சிணாமூர்த்திங்கிறவர் முதன்மை செயலாளராக இருக்கார். முதன்மை செயலாளராக இருந்த ஆஹ் ஆரம் அபூர்வா வந்து ஓய்வு பெற்றுட்டாங்க. அப்ப அந்த இடத்துக்கு யார் வர்றாரு? தட்சிணாமூர்த்தி. அவர் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்று மணப்பாறையை சேர்ந்த அப்துல்லா என்பவர் வழக்கு மன்றம் சென்று நாடி இருக்கிறார். அப்ப அந்த இடத்திற்கு முதன்மை செயலாளராக வரக்கூடியவர்கள் உண்மையாகவே ஐஏஎஸ் முடித்தவர்களாக இருக்க வேண்டும். இவருடைய சர்டிபிகேட்ல சிக்கல் இருக்கு, அவருடைய படிப்புல சிக்கல் இருக்கு, அவர் ஏற்கனவே ஊழல் முறைகேடு செய்ததுல பெரிய விசாரணை வளையத்துக்குள்ள இருக்காரு. அப்படிப்பட்டவர் எப்படி வேளாண்மை துறையில முதன்மை செயலாளராக வந்தார்? இப்படி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய உள்ளார்ந்த துறை ரீதியான பிரச்சனைகளை நாம் தமிழர் கட்சியினர் பேசுவதற்கு எந்த இடத்திலும் தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை. ஆனால் இவர்கள் வந்து பெரியார், ஈவேரா ராமசாமி மகள் தாய் என்றும் காட்டுமிராண்டி மொழி என்றும் இப்படி இதை பேசிய அரசியல் செய்து ஓட்டு வங்கிகளை பெறுகலாம் என்று நினைக்கிறார். அங்க ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு அங்க உள்ளூர்காரவங்க யாரும் பெரிய அளவுக்கு ஓட்டு கேட்கல. வெளியூரை சார்ந்தவர்கள், தஞ்சாவூர்ல ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து கே என் நேருவை மிகப்பெரிய உறவினர் என்றும் சொல்லக்கூடியவர், திமுக விட்ட பெரிய அளவுக்கு கமிஷன் மண்டியாக இருந்து கொண்டு அரசியல் செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர். அங்க போய் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக வேலை பார்க்கிறார். உள்ளூர்ல உள் மாவட்டத்துல திமுகவுக்கு சொம்படிக்கிறவர்கள் எல்லாம் ஈரோட்டில் போய் திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைமை தான் நாம் தமிழர் கட்சியில இருக்கு. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பலரும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்ளை பொறி வழியாக கூட்டு வைத்துக் கொண்டிருப்பவர்களெல்லாம் பலரும் உண்டு. அப்படிப்பட்டவர்கள் ஈரோட்டில் சென்று திமுகவை எதிர்ப்பார்கள். அந்தந்த சொந்த மாவட்டத்துக்குள்ள திமுக உடன்படிக்கை வைத்துக் கொள்வார்கள். எத்தனை நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் தவறான தொழில் செய்கிறார்கள் என்பதற்கு சான்றாக நெற்றிக்கண் பத்திரிகையில திருச்சியில் இருக்கக்கூடிய நண்பர் ரமேஷ் ஒரு செய்தியை வெளியிட்டார். ஆகையினால நாம் தமிழர் கட்சி கொள்கை ரீதியான கட்சியாக எந்த இடத்துல உறுதியாக நின்றிருக்கிறது என்பதற்கு சாத்தியமில்லை. ஒரு பக்கம் என் தாத்தா பெரியார் அப்படிம்பார், தந்தை பெரியார்பார், அப்புறம் வந்து சீமான் வந்து எங்க அவர் வழிகாட்டின்னு சொல்லக்கூடியவர், அப்புறம் வழிகாட்டியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாதும்பார். ஆக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் வன்மமான அரசியல் செய்கிறார். திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், துறை ரீதியாக அந்தந்த பிரச்சனைகள் எங்கே நடக்கிறது என்பதை பார்த்து அவங்க வந்து மேடையில என்னைக்காவது பேசியிருக்காங்களா? இதே துரைமுருகன்லாம் அந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் பேசுறாப்புல, திமுகவில் துறை ரீதியான ஊழல் முறைகேடுகள் எந்த இடத்துல பெரிய அளவுக்கு சுட்டி காட்டியிருக்காங்க. விஜயை வந்து பெரிய அளவுக்கு புகழ்ந்து பேசுவது, அப்புறம் புறந்தள்வது, அப்புறம் தூக்கி போட்டு மிதிப்பது, அப்படி பல்வேறு சம்பவங்களை முன்னுக்கு பின் முரணான தகவலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆட்சி ஐந்தாண்டு காலத்திற்கு மேலாக நீடிக்கக்கூடாது, அடுத்த ஆட்சி மாறி வர வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எண்ணங்கள், கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்றோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்ததற்கு காரணமே எம் என் நடராஜனும் அம்மையார் சசிகலா அவர்கள் தான். அவங்க தான் மக்கள் நல கூட்டணி என்று உருவாக்கினார். அப்படி ஒரு ஒரு கூட்டணியைத்தான் ஆதவ் அர்ஜுன் வந்து உருவாக்க முயற்சி செய்தார். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராகவும் துணை முதல்வராக விஜய் அவர்களை வைத்து ஏற்பாடு செய்தார். ஆனால் அது முடியவில்லை. எடப்பாடி பழனிசாமியை நம்புவதா, திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்புவதா, ஆதவ் அர்ஜுனாவை நம்புவதா என்கிற நிலைமையில திருமாவளவன் மிகப்பெரிய குழப்பத்திலிருந்து வேங்கைவயல் பிரச்சனையை திசை திருப்பதற்கு எல்லா வேலைகளும் செய்து பார்த்தார். வேங்கைவயல் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை திமுக கண்டுபிடித்தாலும் கூட அல்ல அல்ல அவர்கள் குற்றவாளி அல்ல என்று சாதிய ரீதியிலான மோதல்களை உருவாக்குவதற்கு விடுதலை சிறுத்தைகளை முயற்சி செய்கிற வேலைகளை கைவிட்டு விட வேண்டும் என்று ஒரு நடுநிலையான செய்தியை நம்ம வெளியிட்டோம். திருமாவளவன் ஆகச்சிறந்த போராளி, விடுதலை விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்து சென்று பேசியவர், பழகியவர். எப்படி கொளத்தூர் மணியை போல, வைகோ அவர்களைப் போல, ராஜ்கிரனை போல, இப்படி வரிசையாக பட்டியலிட்டு கொண்டே போகலாம். அப்ப இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடிய இன்றைய அரசியல் மிகவும் கேலிக்கூத்தான அரசியலாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒன்றையே நம்ம விட்டுறோம். முதல்ல இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆளுங்கட்சியில முழுக்க முழுக்க ஐஏஎஸ் அதிகாரிகள் மிகப்பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள் என்பதற்கு சான்றாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜெகபர் அலி என்ற இவர்கள் சிறுபான்மை பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட என்று சொல்கிறார்களே, சிறுபான்மை மக்களுக்காக உழைக்கிறோம் உழைக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிற அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே ஜெகபர் அலி என்ற ஒரு சமூக ஆர்வலர் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலையை மீண்டும் அந்த உடலை வந்து எடுத்து தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நீதிமன்றத்திற்கு நாம தலை வணங்குறோம் எல்லாருமே. அதே நேரத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கையில் எடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்திருக்கிறார்களா? கிடையாது. தஞ்சாவூர் மாவட்டத்திலே மண்டலக்கோட்டை என்ற பகுதியிலே சாமி திருப்பவர் என்பது அவர் வந்து மர்மமான முறையில் இறந்து போகிறார். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்தந்த மாவட்ட பிரச்சனைகளை கையில் எடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த விதத்திலும் துணிச்சல் கிடையாது, திராணி கிடையாது. எப்படி அண்ணாமலை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல கே நேரு கூட தொடர்பு வச்சுக்கிட்டு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்கிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டு பல லட்சங்கள் பல கோடிகள் என்று வாங்கி கொண்டார்கள் என்று ஊடகங்களில் திருச்சி சூர்யா அவர்கள் சொன்னது போல, நான் சொல்லல, அவர் சொன்னது போல சீமான் அவர்களும் எஸ்பி வேலுமணியோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பது கோடி வாங்கின சம்பவங்கள்லாம் கதை கதையா இருக்கு. நம்ம ஏற்கனவே பல முறை செய்தியா வெளியிட்டிருக்கோம். அப்ப சீமான் பணத்தின் மீது தான் அவர் பணத்தை வைத்து பணத்தின் மீது ராஜபோக வாழ்க்கை வாழலாம் என்று நினைத்து கொண்டு தான் அவர் அப்படி செய்கிறார். சரி, சீமான் வந்து ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நீங்க போட்டிடுறீங்க, ஏன் காளியம்மாள் அந்த இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு வரல? காளியம்மாள் பிரச்சாரம் செய்தால் சீமானை விட உன்னதமான உயிரோட்டமான உண்மையான தமிழ் தேசியத்தை பேசி விடுவார் என்ற ஒரு நிலை சீமானுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அதனாலதான் காளியம்மாளை பிரச்சாரத்துக்கு கொண்டு வரல. ஏன் நாம் தமிழர் கட்சியில துருவன்னு ஒருத்தர் இருக்காரு, ஏன் அவரை கொண்டு வரல பிரச்சாரத்துக்கு? அவரெல்லாம் உண்மையான தமிழ் தேசியத்தை பேசி விடுவார். பெரியாரை, ஈவேரா ராமசாமியை ஒரு செத்த பிண ஒரு ஒரு பிணத்தை, அதாவது அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும், ஒரு இறந்து போனவரை இந்த அளவுக்கு கேவலமாக பேசுவதில் சீமானுக்கு என்ன லாபம் கிடைக்க போகிறது? சீமானுடைய சித்தாந்த கொள்கைகளை வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ மேடைதோறும் பெரியார் அவர்களை பேசி ஓட்டு கேட்பது சாத்தியமில்லை. அவருக்கும் அரசியலுக்கும் ஓட்டு வங்கியான ஓட்டு அரசியலுக்கும் ஒருபோதும் சாத்தியப்பட்டு வராது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு தெரியும். இங்கு ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது, பாஜக விலகிக் கொள்கிறது, அதிமுக விலகிக் கொள்கிறது என்று சொன்னால் பெரியாரை ஈவேரா ராமசாமியை கடுமையாக தாக்கி பெரிய அளவுக்கு பேசக்கூடிய அனைத்து வலிமையும் வல்லமையும் ஆளுமையும் அந்த வன்மமும் இருக்கக்கூடிய ஒரு நபர் சீமான். அதை புரிந்து கொண்டுதான் சீமானுக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டு அந்த வேலையை செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு கோடிங்கிறாங்க, கூட கூட வாங்கியிருக்கலாம். அதுக்கு தகுதியானவரா சீமான்? ஆமாம், எவரையும் வன்மமாக பேசக்கூடிய தகுதி உடையவர் தான் சீமான். இன்றைக்கு கருப்பு சிவப்பு செருப்பை எடுத்து மேடையில காமிப்பார், சங்கிம்பார். அப்புறம் வந்து சங்கின்னு நீங்க சொன்னீங்களே, ஏன் போய் ரஜினியை போய் பார்த்தீங்கன்னா சங் பரிவாரில் வர்றது சக தோழன் அப்படிம்பார். முன்னுக்கு பொன்முரணான பச்சோந்தியான அரசியலை செய்யக்கூடியவர் தான் சீமான். அப்படிப்பட்ட சீமான் ஏன் காளியம்மாவை ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பிரச்சார களத்தில் இறக்கிவிடவில்லை என்று சொன்னால், அவர் உண்மையான தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடு பெரியாரையோ ராமசாமியையோ திராவிட கழகத்தையோ அவருடைய வெறுப்புணர்வையோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதை அதை பேசக்கூடாத அளவில் உண்மையான தமிழ் தேசியத்தை அக்கா காளிமொழியா காளியம்மா அவர்கள் பேசுவார். இந்த நாம் தமிழர் கட்சி உண்மையாக உருப்படணும் விளங்கணும்னா அக்கா காளிமொழியா காளியம்மாள் அவர்களை வந்து பொதுச் செயலாளராக கொண்டு வந்தால் அந்த கட்சி விளங்கும். இல்லைன்னா ஒருபோதும் சாத்தியம் இல்லை. சீமானுக்கு வந்து இப்ப மேடையில ஓட்டு கேட்கிறாரு. ஓட்டு கேட்கும் போது சீதாலட்சுமியை வந்து எப்படிப்பட்ட வேட்பாளர் அப்படின்னு பெரிய அளவுக்கு விளக்கம் கொடுக்குறார். இங்க திருச்சியில இருக்காங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பத்தி சொல்லுவாங்க, கே என் நேருவை பத்தி சொல்லுவாங்க, திருவரங்கம் பழனியாண்டி எம்எல்ஏ பத்தி சொல்லுவாங்க, நான்கு முறை வெற்றி பெற்ற வெற்றி நாயகன் சவுந்தரபாண்டியன் அவர்களை பத்தி பேசுவாங்க. அந்த வேட்பாளரை பத்தி ஏதாவது கொஞ்சமாவது பெருமையா பேசணுமா இல்லையா? பெருமை அனைத்தும் சீமானுக்கே சேர வேண்டும், பணம் அனைத்தும் சீமானுக்கே சேர வேண்டும். அதுதான் சீமானுடைய சித்தாந்தமாக இருக்கிறது. பண அரசியலை செய்து கொண்டு இருக்கிற சீமான் ஒருபோதும் அரசியலில் ஈடுபட மாட்டார். இந்த இன்றைக்கு பெரியாரை பற்றி பேசுகிற இந்த சீமானுக்கு முக்குலத்தோர் மத்தியிலே மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைத்திருக்கணும். ஆனால் துரைமுருகன் என்ற ஒரு மோசமான ஆளு எப்படி விஜய் கட்சியை புஸ்ஸி ஆனந்த் அழித்து வருகிறாரோ அதுபோல துரைமுருகன் என்பவர் வந்து அந்த நாம் தமிழர் கட்சியை அழித்து வந்தார். அப்படிப்பட்ட துரைமுருகன் தென் மாவட்டங்களில் போய் பேசுகிற பொழுது பள்ளத்திலிருந்து வந்தவர்கள், மேட்டிலிருந்து வந்தவர்கள், மறவர்கள் வந்து சேர சோழ பாண்டிய மன்னர்கள் அந்த இதுக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்னு வன்மமா நீ பேசியிருக்க. நீ தேர்தல் காலகட்டங்களில் போய் பேசினீங்கன்னா எதை கொண்டு அடிப்பாங்கன்னு தெரியாது. சாணியை கரைச்சி ஊற்றி அடிப்பாங்க. எவ்வளவு மோசமான இரு சாதிகளுக்குள்ள வன்மமான விஷயங்களை செஞ்சீங்க. அப்ப காமராஜருக்கும் நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? கீழத்தூவல் படுகொலையை செய்தது காமராஜர். இதை வந்து சீமானால பேச முடியுமா? நீ சரியான ஆம்பளை இருந்தா சீமான் அவர்களே நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுறேன். நீ காமராஜரை பத்தி இந்த அளவுக்கு பெருமையா பேசுற, சரி, நல்ல அரசியல்வாதியாவே இருக்கட்டும், நம்ம ஒத்துக்கிறோம். கீழத்தூவல் படுகொலையை செய்தது காமராஜர் இல்லை என்று உன்னால் சொல்ல முடியுமா? கீழத்தூவல் படுகொலை யார் செய்தது, எப்படி நடந்தது, காங்கிரசால் நடந்தது, காமராஜரால் நடந்தது என்பதை உன்னால் விளக்கம் கொடுக்க முடியுமா? அப்ப சீமான் செய்தது வன்மமான அரசியலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவரை நம்பி போகிறவர்கள் மீது பல வழக்குகள் வரும். ஆகையால் இளைஞர்களே, உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், இந்த நாம் தமிழர் கட்சியில போய் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொள்காதீர்கள். நாம் தமிழர் கட்சி தலைமையில யாரு காளியம்மாள் போன்றவர்கள், மதிவாணன் போன்றவர்கள் அந்த பொறுப்புக்கு வந்தீர்களே வந்தார்களே ஆனால் நீங்க வந்து அந்த கட்சிக்கு போகலாம். நாம் தமிழர் கட்சியில சீமான் வந்து பேச்சாளர் தான், அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. புதுக்கோட்டையில இருக்க சுப முத்துக்குமார் படுகொலையிலே சீமானுக்கு பங்கு உண்டு என்று நான் சொல்லவில்லை, தமிழா தமிழா பாண்டியன் சொல்கிறார், திருச்சி சூர்யா சொல்கிறார். என்ன, அவருடைய சமாதியை ஏன் இடித்தார்கள், சமாதி ஏன் இல்லை ஏன்னா அப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. ஏனால் துரைமுருகன் சுப முத்துக்குமாருடைய மாமனார் எனக்கு ரொம்ப நெருக்கம். ஏன்னா பல கட்டங்களில் சில தகவல்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால சீமான் அவர்களுடைய கட்சியில போய் நீங்க சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொள்வார்கள். உண்மையாகவே தமிழ் தேசியம் தேவைதான். அது எப்படி என்றால் நேரடியாக தமிழ் தேசியம் வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மூலியமாகவும் ஆர் எஸ் எஸ் மூலியமாக வரக்கூடிய தமிழ் தேசியம் நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட தமிழ் தேசியத்தால் பின்னால் வந்து ஆர் எஸ் எஸ் உள்ளே புகுந்து கொண்டு வட மாநிலத்தில் மகாராஷ்டிரா பிற மாநிலங்களைப் போல நம்ம ஆள் ஆள் நம்ம அவர்களை நம்மை ஆண்டு நம்மை அடிமைப்படுத்தி எங்க பார்த்தாலும் ராமா கிருஷ்ணரா அப்படிங்கிற லெவலுக்கு போயிடும். நம்ம கொண்டு வரக்கூடிய வழிபடும் தெய்வங்கள், தெய்வ தெய்வ வழிபாடுகள், தமிழ் கலாச்சாரம் எதுவுமே இருக்காது என்கிற நிலைமை போயிடும். அதனால நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம், தமிழ் தேசியம் தேவைதான். ஆர் எஸ் எஸ் மூலமாக பின்வாசல் வழியாக கொள்ளைப்புற வழியாக அந்த வரக்கூடிய தமிழ் தேசியம் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளும். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நிர்மல் குமார் வந்து vijay கட்சிக்கு போயிருக்காருன்னா உண்மையே vijay கட்சிக்கு பலம் தான். ஆதவர்ஜனால பலம் இருக்குதோ இல்லையோ, பணத்தினால பலமா இருக்கலாம். அதே நேரத்துல நிர்மல்குமார் போன்றவர்கள் அந்த கட்சியிலே தொடர்ந்து இருந்தார்களே ஆனால் நிச்சயமாக தவெக கட்சி கூடுதலான வளர்ச்சி பெறும். நிர்மல்குமார் அவர்களால் குறைஞ்சபட்சம் மூன்று சதவீத ஓட்டுகளை தமிழ்நாடு முழுவதுமாக அவரால் கொண்டு கொண்டு வர முடியும் என்பதுதான் எனக்கு கிடைத்திருக்கிற தகவல். ஏனென்றால் நிர்மல்குமார் நிர்மல்குமார் அவர்கள் அண்ணாமலையை இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு கொண்டு போய் மக்களிடத்துல முதல்ல சென்று சேர்த்தவர் வந்து தகவல் தொழில்நுட்பத்தில் நிர்மல்குமார் அவர்கள் தான். அப்படிப்பட்டவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்து தவெக கட்சிக்கு vijay கட்சிக்கு போயிருக்கிறார் என்று சொன்னால் அப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேரப்போவது என்பது உறுதியாகிவிட்டது. அப்படிப்பட்ட நிலைமையில நம்ம பாஜ அதிமுக இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் அவர் வந்து தவெக கட்சிக்கு போயிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிர்மல்குமார் அவர்கள் சீமானை விட வலிமையான ஓட்டு வங்கிகளை கொண்டு வருவதற்குண்டான வழிவகைகள் உண்டு. சீமான் வந்து சும்மா வாயிலே கத்துக்கிட்டு உணர்ச்சிகளை ஏற்படுத்தி பலருடைய வாழ்க்கையை சீரழித்து பல டாக்டர்களை பல பல பொறியாளர்களை துரைமுருகன் துரைமுருகன் மூலியமாக பலருடைய வாழ்க்கையை சீரழித்தவர். ஆனால் நிர்மல்குமார் அப்படி இல்லை. நிர்மல்குமாரால நிச்சயமா முக்குலத்தோர் ஓட்டுகளை ஒரு மூன்று சதவீத ஓட்டுகளை vijay கட்சிக்கு தவெக கட்சிக்கு நிர்மல்குமார் சேர்ந்திருக்கிற அந்த TVK தவெக கட்சிக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அமித்ஷா பையனை போய் எடப்பாடி பழனிசாமி சந்தித்திருப்பதன் மூலமாக அரசியல் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது, அரசியல் பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்தாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்கள் எல்லாம் இணைந்து ஒரு ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைத்து அம்மையார் சசிகலா அவர்களை முதன்மைப்படுத்தி அதிமுக செல்லுமே ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் எதிர்கட்சி வரிசையிலே vijay கட்சி தவெக கட்சி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. எடப்பாடி பழனிசாமி மனம் திறந்து நம்ம யாரை வச்சு பதவி வாங்கணும், எப்படி பதவி வாங்கணும், நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளதானே இருந்தோம், நமக்கு எப்படி இந்த பதவியை கொடுத்தாங்க அப்படிங்கிறத உணர்ந்து பார்த்து அம்மையார் சசிகலா அவர்களை அழைத்து அவருக்கு பொதுச்செயலாளர் கொடுத்து இவரை முதலமைச்சர் வேட்பாளர்னே கொண்டு போனாலும் சரி, அது தேர்தலுக்கு அப்புறம் முதலமைச்சர் யாருன்னு கொண்டு வந்தாலும் சரி, ஆனால் எது எப்படி பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர்னு யாரு பிரச்சாரம் பண்ணாலும் அது வேலைக்கு ஆகாது.
அம்மா ஆட்சி கொண்டு வருவோம், அம்மாவுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மலரும், முதலமைச்சர் வேட்பாளர் பின்னர் தேர்வு செய்யப்படும் அப்படிங்கிற நிலைமையில போனா நல்லா இருக்கும். அல்லது செங்கோட்டையனை முன்னிலைப்படுத்தலாம், அல்லது அம்மையார் சசிகலா அவருடைய வழக்கை தளர்த்தி அவரை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு போகலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் எல்லாமே இருக்கு, அவர்களை பார்த்து எடுக்கக்கூடிய முடிவாகத்தான் இருக்கிறது. எது எப்படி பார்த்தாலும் விஜய் கட்சி இன்னும் கூடுதலாக வளர்ச்சி பெறுவதற்குண்டான காரணத்தை நான் சொல்லிவிட்டேன். நிர்மல்குமார் அதிமுகவிலிருந்து வந்த நிர்மல்குமார் அவர்களுக்கு விஜய் கட்சியில தகவல் தொழில்நுட்பத்துல பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அவர் நிச்சயமாக தவெக கட்சிக்கு கூடுதலான ஓட்டு வங்கிகளை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றோம். தயவு செய்து சொல்றோம், தமிழ் தேசியம் என்பது சீமான் கொண்டு வரக்கூடிய தமிழ் தேசியம் என்பது நேரடியா வாசல் படியா வரணும், கொள்ளைப்புற வழியாக ஆர் எஸ் எஸ் மூலியமாக வரக்கூடிய தமிழ் தேசியம் தமிழர்களுக்கு தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை. தமிழ் தேசியம் தேவை, ஆனால் ஆர் எஸ் எஸ் மூலியமாக வரக்கூடிய, சீமான் மூலமாக வரக்கூடிய, கொள்ளைப்புற வழியாக ஆர் எஸ் எஸ் மூலியமாக வரக்கூடிய தமிழ் தேசியம் நமக்கு தேவையில்லை. அது பின்னாலே புற்றீசல் போல, புற்றுநோய் போல நம்மளை கொன்றுவிடும் அப்படிங்கிற செய்தியை தான் அந்த செய்தியின் வாயிலாக தெரிவிக்கிறோம். தமிழர்கள் விழித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.